ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஒரு மகாபெரிவாளோட பக்தரோட வீட்டில் மாமரம் இருந்தது. அவர் மகாபெரிவாளுக்காக மரத்திலேயே மாம்பழங்களை பழுக்க வச்சு ஆசை ஆசையா அந்த பழங்களை எடுத்துட்டு மகாபெரிவாளை தரிசனம் பண்ண வந்திருந்தார். பெரியவாளுக்காகவே கொண்டு வந்தது, பெரியவா பிக்ஷையில சேர்த்துக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆத்மார்த்தமா பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த பழங்களை பெரியவா முன்னாடி சமர்ப்பணம் பண்ணினா. பெரியவா அந்த பழங்களை பார்த்தார். இதுல ஒண்ணு கூட சாப்பிட முடியாது போல இருக்கே. அந்த தம்பதிக்கு ரொம்ப திகைப்பு. என்ன ஆயிருக்கும், ஏன் இதை சாப்பிட முடியாதுன்னு சொல்றார்? ரொம்ப அவளுக்கு ஏமாத்தமும் வருத்தமும் ஜாஸ்தியாயிடுத்து. ஒரு அணுக்க தொண்டரை கூப்பிட்டு மாம்பழங்களை நறுக்க சொன்னார். எல்லா பழங்கள்லையும் வண்டு தொலைச்சிருந்தது. வண்டு இருக்கிற பழத்தை நான் சாப்பிடக்கூடாது, அஹிம்சா பரமோ தர்மக, வண்டுகளை தொந்தரவு பண்ணி பழங்களை சாப்பிட்றது சந்நியாச தர்மம் இல்லை. அந்த தம்பதிகளுக்கு ரொம்ப வருத்தமாயிடுத்து. பெரியவா கருணாமூர்த்தி, கவலைப்படாத, கடைக்கு போய் மாம்பழம் வாங்கிட்டு வந்து கொடு அப்படின்னார். அந்த தம்பதிகளுக்கு மனசு கொஞ்சம் ஆறுதல் அடைஞ்சது. உடனே கடைக்கு ஓடி போய் ஒரு டசன் மாம்பழங்கள் வாங்கிட்டு வந்து சமர்ப்பணம் பண்ணினா. பெரியவா தொண்டர்கிட்ட ஒரு பழத்துல ஒரு துண்டு நறுக்கி தர சொன்னார். அந்த தம்பதிகள் பார்த்துட்டு இருக்கிறச்சேயே அந்த துண்டத்தை வாயில போட்டுண்டார். பெரியவா இப்படி செய்யறது ரொம்ப ரொம்ப அபூர்வம். ஆனா அந்த தம்பதிகளுக்கு இந்த அனுகிரகம் ஆயுசுக்கும் போரும். தனக்காக மாம்பழங்களை மரத்திலேயே பழுக்க வச்சு ஆசை ஆசையா கொண்டு வந்த அந்த தம்பதியோட மனசை நோகடிக்கிறதுக்கு மகா பெரியவா விரும்பல. அதுக்காக இப்படி ஒரு யுக்தியை கையாண்டார். ஒரு மனசை நோகடிக்க கூடாதுங்கிறது மட்டும் இல்ல, யார்கிட்டையும் பகைமை பாராட்டக்கூடாதுங்கிறது மகா பெரியவாளோட கொள்கை. ஒரு சமயம் ஸ்ரீமடத்தோட நீண்டகால பக்தர் மகா பெரியவாளை தரிசனம் பண்றதுக்காக வந்திருந்தார். அவர் மகா பெரியவா கிட்ட, பெரியவா, பக்கத்து வீட்டுக்காரர் ரொம்ப தொல்லை கொடுக்குறார், போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணலான்னு இருக்கேன் பெரியவா அப்படின்னார். பெரியவா அவரை உத்து பார்த்தார். என்கிட்ட கன்சல்டேஷனுக்கு வந்திருக்கியா, இல்ல பர்மிஷன் கேட்க வந்திருக்கியா அப்படின்னார். பக்தர் கலங்கிட்டார். பெரியவா இப்படி பளிச்சுன்னு கேட்பாருன்னு அவர் எதிர்பார்க்கவே இல்லை. பெரியவா, நீங்க எப்படி உத்தரவிடுறாலோ அப்படியே செய்யறேன் அப்படின்னு அசடு வழிஞ்சுட்டே இழுத்தார். உலகத்துல எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்ல, அதனால எல்லார்கிட்டையும் விரோதம் பாராட்ட முடியுமா? விரோதத்தை வளர்த்துண்டா கொஞ்ச நஞ்சம் இருக்கிற சாந்தியும் போயிடும். அண்டை பக்கத்துல இருக்கிறவாளை எதிர்த்து எரிச்சல் போடாத, கஷ்டத்தை பொறுத்துட்டு பேசாம இரு. தோத்து போயிட்டோமோங்கிற எண்ணம் வரும். தோத்து போனாதான் என்ன, அவன் நாளடைவுல அடங்கி போயிடுவான். இவன் கையால் ஆகாதவன்னு விட்டுடுவான். தேவைப்பட்டா அவனுக்கு உதவி செய்யி, தானாவே திருந்திடுவான்.
அந்த பக்தர் சரின்னு சொல்லிட்டு பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு அவரோட உபதேசத்தை ஏத்துண்டு போனார். பகைமை உணர்ச்சியை அக்கம் பக்கத்துல இருக்கிற யார்கிட்டையும் வளர்த்துக்க கூடாது. இது பெரியவாளோட தீர்மானமான கொள்கை. இதை நம்மளோட வாழ்க்கையில கடைபிடிச்சா நாமளும் சண்டை சச்சரவு இல்லாம நிம்மதியா சந்தோஷமா வாழலாம். ஸ்ரீ மகா பெரியவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.